السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: نوّروا بيوتكم بتلاوة القرآن. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் தாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சுத்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள் அவர்களின் மீதும், நம் மீதும் அல்லாஹ் தாலா வற்றாத கருணையை நீடிக்கச் செய்வானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இவ்வுலகிலே மனிதர்களை படைத்தான். அப்படிப்பட்ட அந்த மனிதர்களை படைத்தான். மனிதர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அல்லாஹு தாலா நபிமார்களை படைத்தான். அப்படிப்பட்ட நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா ஒவ்வொரு முஅஜிஸாவை, அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நபிமார்களுக்கு அத்தாட்சியாக ஒரு முஅஜிஸாவை கொடுத்தான். உதாரணமாக ஹல்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கைத்தடியை ஒரு முஅஜிஸாவை கொடுத்தான். அதே போல்தான் மரணித்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹு தாலா ஹல்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். இருந்தாலும் நமது தாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹு தாலா ஒரு சிறந்த முஅஜிஸாவை கொடுத்தான். என்னவென்று சொன்னால், ஏனென்று சொன்னால், நபிமார்கள் அவர்கள் வாழக்கூடிய காலத்தில் மட்டும்தான் அவர்களுடைய முஅஜிஸாக்களை நிகழ்த்த முடியும். ஆனால் நம்ம தாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் எக்காலமும் முஅஜிஸாவாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பை கொடுத்திருக்கிறான். அது என்னவென்று சொன்னால், அதுதான் நாம் ஓதிக்கொண்டிருக்கும் அருள்மறையாம் திருமறையான திருக்குர்ஆன் ஷரீஃப் ஆகும். அந்த திருமறையிலே அல்லாஹு தாலா கூறுகிறான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். நிச்சயமாக இந்த குர்ஆனை நாமே இறக்கினோம், மேலும் இதை நாமே பாதுகாப்போம் என்று அல்லாஹு தாலா வாக்களிக்கிறான். ஏனென்று சொன்னால், இதற்கு முன் இறக்கப்பட்ட அனைத்து வேதங்களும் சுஹ்ஃபுகளும், இதற்கு முன் அருளப்பட்ட அனைத்து வேதமும் சுஹ்ஃபு, இதற்கு முன் அருளப்பட்ட அனைத்து வேதமும் சுஹ்ஃபுகளும் மாற்றப்பட்டு விட்டது. ஆனால் இதுவரை மாற்றப்படாத, கியாமத் நாள் வரை மாற்றவே முடியாத ஒரே முஅஜிஸா என்று சொன்னால் அதுதான் நமது வழங்கப்பட்டிருக்கும் இந்த திருக்குர்ஆன் ஷரீஃப் ஆகும். அப்படிப்பட்ட திருக்குர்ஆன் ஷரீஃபை அல்லாஹு தாலா எப்படி பாதுகாக்கிறான் என்று சொன்னால், ஹாஃபில்களை கொண்டு அல்லாஹு தாலா பாதுகாக்கிறான். இதனால்தான் ஹாஃபில்களை குர்ஆனை மரணம் செய்தவர்கள் மட்டுமல்ல, குர்ஆனை மரணம் செய்தவர் மட்டுமல்ல, குர்ஆனை பாதுகாக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். எனவே அந்த குர்ஆனை பாதுகாக்கக்கூடியவர்களின் பட்டியலில் அல்லாஹு தாலா நம்மையும் சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன்.
குர்ஆனை மரணம் செய்வது என்பது ஒரு சாதாரண புத்தகத்தை மரணம் செய்வது போலல்ல. அதற்கு அல்லாஹ் தாலாவுடைய ஒரு நாட்டம் வேண்டும். அது எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலாவுடைய ஒரு நாட்டம் இல்லாமல் அந்த குர்ஆனை மரணம் செய்வது என்பது நிரூபணம் செய்வது என்பது இயலாத காரியம் என்று நிரூபணம் செய்யப்பட்ட ஒன்றாகும். அதன் அடிப்படை பார்த்தோம் என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்க அறிஞரான அல்லாமா அன்வர் ஷா காஷ்மீரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன் அவர்களை கூறுகிறேன் என்று சொன்னால் இவருக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது, அதுவும் சாதாரண சிறப்பு இல்லை. அது என்ன சிறப்பு என்று சொன்னால், புகாரி ஷெரீஃபை அரபியிலே ஷரஹ் செய்து அதை பைஜுல் பாரி என்னும் கிதாபை எழுதி அரபுலகத்தையே இந்தியாவின் பக்கம் திரும்ப வைத்தவர் அன்வர் ஷா காஷ்மீர் ரஹமத்துல்லாஹி அவர்கள். அப்படிப்பட்ட அவர்கள் எகிப்து நாட்டிற்கு சென்று அங்குள்ள ஒரு நூல் நிலையத்துக்கு செல்கிறார்கள். அந்த நூல் நிலையத்தின் பெயர் மன்னர் ஃபைசல் நூல் நிலையமாகும். அப்படிப்பட்ட அந்த நூல் நிலையத்தில் அவர் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பார்வையிடும் பொழுது ஒரு நூலை எடுக்கிறார்கள். அந்த நூல் ஆனது சாதாரண நூல் அல்ல. சுமார் 1000க்கும் மேற்பட்ட பக்கங்களை உள்ளடக்கிய அந்த நூலை அவர்கள் எடுத்து படிக்கிறார்கள். அந்த நூலை படித்தவுடன் அவருக்கு மிகவும் பிடித்து விடுகிறது. உடனே அந்த நூலை எடுத்துக்கொண்டு அந்த நூல்நிலை அதிகாரியிடம் போய் சொல்கிறார்கள், இந்த நூலை நான் எனது நாட்டிற்கு எடுத்துச் சென்று இந்த நூலை நான் எனது நாட்டிற்கு எடுத்துச் சென்று அங்கு படித்துவிட்டு அதன் பிறகு உங்களிடம் கொடுக்கிறேன் என்று கூறுகிறார். அதற்கு அந்த நூலை அதிகாரி சொல்கிறார், எங்கள் நூலில் உள்ள நூல்கள் படிப்பதற்கு மட்டும்தான், அதை எடுத்துச் செல்வதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை, வேண்டுமென்றால் நீங்கள் இங்கேயே படித்துவிட்டு செல்லுங்கள் என்று கூறுகிறார்கள். அன்வர் ஷா காஷ்மீரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த நூலகத்திலே 3 நாட்கள் தங்கி இருந்து அதை முழுவதுமாக படித்துவிட்டு இந்தியாவிற்கு திரும்புகிறார்கள். திரும்பிய பிறகு அவர்கள் எழுத ஆரம்பிக்கிறார்கள். அப்படி என்ன எழுதுகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் 1000க்கும் மேற்பட்ட பக்கங்களை உள்ளடக்கிய அந்த நூலை எழுதுகிறார்கள். பக்கம் பக்கமாக எழுதுகிறார்கள். எழுதிவிட்டு அந்த நூலை அந்த மன்னர் ஃபைசல் நூலை அதிகாரிக்கு அனுப்பி, இந்த நூலில் நான் எழுதிய இந்த நூலிலும் உங்கள் நூல் நிலையத்தில் இருக்கும் இந்த நூலையும் இரண்டையும் ஒப்பிட்டு பாருங்கள். இதில் ஏதாவது தவறு இருந்தால், பிழை இருந்தால் அதை எனக்கு திருத்தி அனுப்புங்கள் என்று அன்வர் ஷா காஷ்மீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அனுப்புகிறார்கள். உடனே அந்த அதிகாரி அவர்கள் நூல் நிலையத்தில் உள்ள அந்த நூலையும் அவர்கள் எழுதிய அன்வர் ஷா காஷ்மீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதிய அந்த நூலையும் இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதே வியம் படைந்து போகிறார்கள். ஏனென்று சொன்னால், அவர்கள் எழுதிய அன்வர் ஷா காஷ்மீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய அந்த நூல் இந்த நூலை போல அப்படியே ஜெராக்ஸாக, அதாவது ஒரு பிரதியாக இருக்கிறது. எப்படின்னு சொன்னால், முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரை ஒரு பிழை கூட இல்லாமல் அச்சு பிசறாமல் எழுதுகிறார்கள். அப்படிப்பட்ட மன்னம் சக்தி கொண்டவர்கள் தான் அன்வர் ஷா காஷ்மீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள்.
அன்வர் ஷா காஷ்மீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு மதரசாவில் ஹாஃபில்களின் பட்டமளிப்பு விழாவிற்கு சிறப்புரை ஆற்றுமாறு அழைப்பு விடுக்கப்படுகிறார்கள். அதனை ஏற்றுக்கொண்ட அன்வர் ஷா காஷ்மீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த ஹாஃபில்களின் பட்டமளிப்பு விழாவுக்கு செல்கிறார்கள். அந்த பட்டமளிப்பு விழாவிற்கு சென்றவுடன் சிறப்பான அந்த பட்டமளிப்பு விழாவானது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த சமயத்தில் அவர் சிறப்புரை ஆற்றுவதற்காக அழைக்கப்படுகிறார். அந்த மேடையில் ஏறி சென்ற அன்வர் ஷா காஷ்மீர் ரஹமத்துல்லாஹி அவர்கள் உடனே அழுகிறார்கள். அங்கு இருப்பவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை என்று சொன்னார். பொதுமக்கள் என்றால் கேட்கிறார்கள், நீங்கள் ஏன் இப்படி அழுகிறீர்கள் என்று அன்வர் ஷா காஷ்மீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு அந்த அன்வர் ஷா காஷ்மீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு உருக்கமான விஷயத்தை சொல்கிறார்கள். என்னவென்று சொன்னால், உலகத்திலே எத்தனையோ புத்தகங்களை அச்சு பிசுறாமல் மரணம் செய்த எனக்கு அந்த திருக்குர்ஆனை என்னால் முழுவதுமாக மரணம் செய்ய முடியவில்லை என்று ஒரு கவலையோடு சொல்கிறார்கள். இதை சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. என்னவென்று சொன்னால், 1000க்கும் மேற்பட்ட பக்கங்களை உடைய அந்த நூலை அச்சு பிசறாமல் மரணம் செய்த, அதை அரபு மொழியாக இருந்தால், அந்நிய மொழியாக இருந்தாலும் அரபு மொழியாக இருந்தாலும் அதை அச்சு பிசறாமல் மரணம் செய்து அதனை படித்து முடித்து அதை பிரதி எடுத்து அனுப்புகிற பேராற்றலை பெற்றவர், ஹிஃப்லின் உச்சத்தை தொட்டவர் கூறுகிறார், என்னால் இறுதி வரை அந்த திருக்குர்ஆனை என்னால் மரணம் செய்ய முடியவில்லை என்று. எனவே ஹாஃபில்களின் சிறப்புகளை பாருங்கள் சகோதரர்களே. எனவே அப்படிப்பட்ட ஒரு பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தாலா தந்தருள் புரிவானாக. மீண்டும் இன்னும் யார் யாரெல்லாம் இந்த திருக்குர்ஆனை மரணம் செய்ய வேண்டும் என ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கு அதற்குடைய முயற்சியையும் ஆற்றலையும் அல்லாஹ் தாலா தந்தருள் புரிவானாக. மேலும் திருக்குர்ஆனை யார் யாரெல்லாம் மனப்பாடம் செய்திருக்கிறார்களோ அவர்கள் கியாமத் நாள் வரை, மஹ்ஷர் வரை அந்த மரணம் செய்த அந்த குர்ஆனை ஓதிக்கொண்டு சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.